ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. த்ரைவித்ய விருத்தஜனமூர்த்த விபூஷணம் யத் சம்பச்ச சாத்விகஜனஸ்ய யதேவ நித்யம் யத்வா சரண்யமசரண்ய ஜனஸ்ய புண்ணியாம் தத் சம்ஸ்ரயேம வகுளாபரணாங்கிரியுக்மம். சுவாமி நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திர மகோத்சவத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சமயம். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்திலே ஆழ்வார் அவதரித்தார். நம் அனைவருக்கும் கூட்டஸ்தர் என்று கொண்டாடப்படுகிறார். பிரபன்னஜன கூட்டஸ்தர். கூட்டஸ்தர் என்றால் தலைமையானவர், முதன்மையானவர் என்று அர்த்தம். பிரபன்ன ஜனங்கள், எம்பெருமானுடைய திருவடியே ஒரே புகழ், அதுதான் நமக்கு உபாயம் என்று அந்த திருவடிகளில் சரணாகதி செய்திருப்பவர்கள் தான் பிரபன்னர்கள். பிரபத்தியை செய்திருப்பவர்கள் பிரபன்னர்கள். பிரபன்னர்கள் அனைவருக்கும் தலைமையானவராய் ஆழ்வார் திகழ்கிறார். ஏன் ஆழ்வார் தான் முதல் முதல்ல சரணாகதி செய்தாரா என்றால் இல்லை, அவருக்கு முன்னாடியும் எத்தனையோ பேர் சரணாகதி செய்திருக்கிறார்கள். அப்படி இருப்பினும் இது அனைவருக்குமான உபாயம். யாரும் எம்பெருமானிடத்துல சரணாகதி செய்யலாம். அவன் சர்வலோக சரண்யனாக திகழ்கிறான். இன்னார் இணையாருங்கிற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் எம்பெருமானை பற்றலாம் என்பதை தெளிவாக தம்முடைய பாசுரங்களிலே உலகத்துக்கு உபதேசித்தவர் இவ்வாழ்வார். அதனால தான் பின்பு ஆச்சாரியர்கள் சரணாகதி மார்க்கம்தான் அனைவருக்கும் சிறந்ததுன்னு தெளிவாக எடுத்து உபதேசித்தனர். ஆழ்வாருக்கு முன்னர் இந்த சரணாகதி மார்க்கம் இருப்பினும் கண்ணன் கீதையிலே பக்தி யோகத்தை தான் ரொம்ப சிறப்பாக உபதேசித்தான். ரிஷிகள் அனைவரும் பல பெரியோர்களும் பக்தி மார்க்கத்திலேயே ஊன்றி இருந்தார்கள். அந்த பக்தி யோகம்ங்கிறது முன் யுகங்கள்ல சற்று செய்வதற்கு சுலபமாக இருந்திருக்கலாம். ஆனால் கலியுகத்திலே நமக்கு பக்தி யோகம்ங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. எத்தனையோ ஜென்மங்களிலே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய புண்ணியம் பாபங்கள் எல்லாம் கழியணும், புண்ணியத்தினுடைய பலனாகத்தான் இந்த பக்தி யோகம்ங்கிறதே பிறக்கும். அது நமக்கெல்லாம் சாத்தியமானு கேட்டால் மிகவும் சிரமம். அப்ப நமக்கு எளியது சரணாகதி, எம்பெருமானே உபாயமாக இருக்கிறாருங்கிறத ஆழ்வார் தெளிவாக உபதேசித்தார். ஆகவே பிரபன்னஜன கூட்டஸ்தர் என்னே கொண்டாடப்படுகிறார் சுவாமி நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் தாம் மட்டும் இந்த அர்த்தத்தை தெரிவித்தாரா என்றால் மற்ற ஆழ்வார்கள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் இந்த அர்த்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆழ்வார்னு சொல்லும் பொழுதே மற்ற ஆழ்வார்களை தனக்கு அங்கங்களாக கொண்டிருக்கக்கூடியவர் தானே நம்மாழ்வார், சடகோபர் ஆகிற நம்மாழ்வார். அப்ப நம்மாழ்வார் கூறினார் என்றால் அவருடைய திருமேனியில இருக்கக்கூடிய அத்தனை ஆழ்வார்களும் இதே சரணாகதி மார்க்கத்தை தான் உலகத்துக்கு உபதேசித்தார்கள். அப்படி மற்ற ஆழ்வார்களை தனக்கு அங்கமாக கொண்டிருக்கக்கூடிய நம்மாழ்வாருக்கு எத்தனையோ பெருமைகள் உண்டு. அதைத்தான் நாமும் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம்.
இதை நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் அழகான ஒரு ஸ்லோகத்திலே விளக்குகிறார்கள். பூதம் ஷிரஹ பிரதமஹாஹ்வயம் அக்ஷயுக்மம் பட்டாரியமாஸ்யம் அத பார்கவம் அஸ்ய கண்டம் பாஹூ வதந்தி குலசேகர யோகிவாஹௌ தோர் மத்திய நாபி சரணௌ இதரான் ஷட்டாரேஹே என்ன மற்ற ஆழ்வார்கள் எல்லோரும் நம்மாழ்வாருக்கு உடல் அங்கங்களாக திகழ்கிறார்கள் என்று தெரிவித்தார்கள். அதைத்தான் நாமும் பல தினங்களாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். தற்பொழுது நாம் அனுபவிக்க வேண்டியது பாஹு வதந்தி குலசேகர யோகிவாஹௌ என்னும் இரண்டு ஆழ்வார்களை இரண்டு திருத்தோளாக தெரிவிக்கக்கூடிய அந்த கட்டத்திலே குலசேகர ஆழ்வாரை தமக்கு ஒரு திருத்தோளாக கொண்டிருக்கிறார்ங்கிறத பார்க்கணும். இதற்கு முன்னாடி திருமழிசை ஆழ்வாரை தமக்கு திருக்கழுத்தாக கொண்டிருந்தார்னு பார்த்தோம். கழுத்துக்கு அடுத்து திருமார்பு, ரெண்டு பக்கம் ரெண்டு தோள்கள். நம்மாழ்வாருடைய இரண்டு திருத்தோள்கள் ஆச்சரியமாக விளங்குகிறது, அழகோடு கூடி அமைந்திருக்கிறது. அந்த திருத்தோள்கள் இரண்டும் இரண்டு ஆழ்வார்களே அப்படி அமைந்திருக்கிறார்கள். ஒரு திருத்தோள் குலசேகர ஆழ்வார், மற்றொரு திருத்தோள் திருப்பாணாழ்வார். குலசேகரர் மாசி மாசம் புனர்வசு நட்சத்திரத்திலே அவதரித்தவர். மாசி புனர்பூசம் காண்மினின்னு மண்ணுலகீர் தேசி திவசத்துக்கேதென்னில் பேசுகின்றேன் கொள்ளிநகர்கோன் குலசேகரன் பிறப்பால் நத்தவர்கள் கொண்டாடும் நாள் என்ன மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை ஜனங்களும் ஆச்சரியமாக கொண்டாடக்கூடிய நாளாம். அப்படியா மாசி புனர்வசு அனைவரும் கொண்டாடுகிறோமா என்றால் ஆழ்வார் காலத்திலே மாமுனிகள் காலத்திலே பலரும் தெரிந்து கொண்டு அதை அனுஷ்டித்தார்கள். நாமும் அதே போல தெரிந்து அந்த நாளை கொண்டாட வேண்டும். திருவஞ்சிக்களம் என்கிற அற்புதமான க்ஷேத்திரத்திலே மாசி மாசம் புனர்வசு நட்சத்திரத்திலே சிறந்த க்ஷத்திரிய குலத்திலே இவர் குலசேகராழ்வார் அவதரித்தார். அந்த குலசேகராழ்வார் தான் நம்மாழ்வாருக்கு ஒரு திருத்தோளாகவே விளங்குகிறார். தோள் என்பது ரொம்ப உயர்ந்த பலத்தை குறிக்கக்கூடிய ஒரு அவயவமா. ஒரு மனுஷனை பார்க்கும் பொழுதே அவனுடைய மிடுக்கு பலம் அது எதை பார்த்தா தெரியும்னா தோளை பார்க்கணும். சத்திரியர்கள் அரசர்கள்னு பார்த்தா அந்த தோள் வலிமை ரொம்ப ஆச்சரியமா இருக்குமே. காண்தகு தோழன்னல் தென் அத்தியூரர் கழனிக்கீழ் பூண்ட வன்பாலன் என்று ராமானுச நூத்தந்தாதியிலே தேவப்பெருமாளுடைய அந்த திருத்தோள் அழக வர்ணிக்கிறார். காண்தகு தோள் அண்ணல், அண்ணல்னா சுவாமி. அந்த சுவாமியான தேவப்பெருமாளுடைய திருத்தோள்கள் பார்க்க பார்க்க கண்கள் அதை விட்டு நகராமல் அதிலேயே ஈடுபடுமாக அப்படி ஒரு பேர் அழகோடு சிறந்த மிடுக்கு பலத்தோடு திகழ்கிறதாம். பாகு ராமஸ்ய சம்ஸ்ரிதா, சீதை பிராட்டியை பத்தி தெரிவிக்கக்கூடிய ஸ்லோகம் வால்மீகி ராமாயணத்திலே. அயோத்தி மாநகரத்திலிருந்து காட்டுக்கு ஏகினார்கள். அந்த சமயத்துல சீதை பயந்து கொண்டிருந்தாளாம். சற்று பயம் என்னன்னா காட்டுல அந்த வானரங்கள் எத்தனையோ மிருகங்கள் இருக்கும், ரொம்ப சிங்கம் புலி கரடின்னு பல காட்டு மிருகங்கள் விலங்குகள்லாம் இருக்குமே, அதையெல்லாம் பார்த்தால் என்ன ஆகுமோன்னு சற்று பயம் இருந்தது. ஆனால் காட்டுக்கு வந்த சமயத்திலே அந்த பயம் துளி கூட இல்லையாம். ஏன்னா ராமனுடைய திருத்தோளை அணைத்து கொண்டிருக்கிறபடியினாலே சிறந்த பலத்தோடு ராமர் திகழ்கிறாரா, இவரையே தன்னுடைய திருக்கையால் அணைத்து கொண்டிருப்பதினாலே சிங்கம் புலி கரடி எல்லாம் பார்த்தா சிரிக்கிறாளாம். இப்படி கூட விலங்குகள் உண்டா, காட்டுல இன்னும் ஆச்சரியமா இப்படி பல விலங்குகள் இருக்கிறதேன்னு ஒவ்வொன்னத்தையும் ரொம்ப ரசித்து இனிமையோடு பார்த்து கொண்டு ஆனந்தித்தாள். அப்ப தோள்ங்கிறது மிடுக்கை காட்டுகிறதா? அதற்கு இதெல்லாம் கூற வந்தேன். இப்ப நம்மாழ்வாருக்கு அத்தனை மிடுக்கு உண்டா, பலம் உண்டான்னா அவர் எந்த யுத்தத்துக்கும் போனதில்லை, அவர் க்ஷத்திரியரே இல்லையே. ஆனாலும் அவருடைய திருத்தோள் நல்ல பலத்தோடு கூடியிருந்ததுன்னா என்ன, கண்ணனே அந்த தோள்ல அமர்ந்திருந்தாரே, என் தோளினையானேன்னு ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார். இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் என்று முதல் பத்தில 9வது பதிகம். அதுல ஒவ்வொரு அங்கமாக பெருமாள் தன்னுடைய திருமேனியில ஒவ்வொரு அங்கமா வந்து அமர்ந்து கண்ணன் தனக்கு அனுபவத்தை கொடுக்கிறார்னு தெரிவிக்கிறார். அப்படி சொல்லும் பொழுது கண்ணன் என் தோளினையானே, என்னுடைய தோளுக்கு மேல கண்ணன் வந்து என்னை அணைத்து கொண்டு என்னை அப்படியே உச்சி முகர்ந்து பார்த்து அனுபவிக்கிறான். தோளின மேலும் நன் மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளின மேலும் புனைந்த தன்னந்துழாய் உடையம்மான் என்று திருத்துழாய் மாலையை தன்னுடைய திருத்தோள்கள்ல சாத்தி கொண்டிருக்கிற எம்பெருமான் இப்ப என்னுடைய தோளுக்கு வந்து அமர்ந்து என்னை அணைத்து கொண்டு அனுபவிக்கிறான்னு தெரிவித்தார். கண்ணனே அந்த தோளை அணைத்து கொண்டார்னா அப்ப அதை விட வேற என்ன பலம் வேண்டும்? உலகத்துக்கெல்லாம் ஓர் உயிரா இருக்கக்கூடிய எம்பெருமான் பரமாத்மா அவரே ஆழ்வாருடைய திருத்தோள்ல அமர்ந்து அத்தை அணைத்து கொண்டு ஆனந்திக்கிறார்னா அந்த தோள் தானே மிடுக்கு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திருத்தோளாகவே குலசேகர ஆழ்வார் விளங்குகிறார். இவரும் தோள் வலிமை கொண்டிருப்பவர், இயற்கையிலேயே க்ஷத்திரிய குலத்துல பிறந்தவர். மேலும் தன்னுடைய தோள் பலம் மிடுக்கு எதற்கு பயன்பட வேண்டும்னா தன்னுடைய ராஜ்யத்தை ரட்சிப்பதற்கு மட்டும் இல்லை, தனக்கு எதிரிகளை அழிப்பதற்கு மட்டும் இல்லை. ராமன் சக்கரவர்த்தி திருமகனுக்கு ஏதேனும் ஆபத்துன்னு கேட்டால் உடனே இவர் புறப்பட்டு விடுவாராம். நமக்கு இருக்கக்கூடிய பலம் எதற்குன்னா ராமனை ரட்சிப்பதற்குத்தான் இந்த பலம் என்று ராமாயண சரிதையை கேட்டுக்கொண்டிருக்கிற சமயத்திலே இதோ ராவணன் இந்த சீதையை அபகரித்து கொண்டு போனான், சீதை தவிக்கிறாள்னு கேட்ட உடனே உடனே நம்முடைய சைன்யத்தை திரட்டுங்கள், போய் ராவணனை முடித்து கொண்டு சீதையை மீண்டும் கொண்டு வந்து பெருமானிடத்துல சமர்ப்பிக்க வேண்டும், புறப்படுங்கள்னு புறப்பட்டார். அதே மாதிரி கரதூஷணன் முதலான 14,000 அரக்கர்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் தர்மமே வடிவான ராமன், இருவருக்கும் நடுவுல சண்டை மூண்டதுன்னு கேட்ட உடனே இப்படிப்பட்ட ராமன் இத்தனை அரக்கர்களை முடிப்பதா? இந்த காரியத்துக்கு ராமன் தேவையே இல்லை, நானே அடியவனான நான் இருக்கும் பொழுது அவர் ஏன் வருத்தப்பட வேண்டும், நம்முடைய தோள் பலம் இருக்கிறது, புறப்படுங்கள்னு அனைவரையும் திரும்பி அந்த சேனையோடு புறப்பட தயாரானார் என்றெல்லாம் அவருடைய சரித்தையில பார்க்கிறோம். ஆக தனக்கு இருக்கக்கூடிய தோள் பலம் அது எம்பெருமானுடைய ரட்சணம் பல்லாண்டு பாடுவதற்குத்தான் இது என்று புரிந்து கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த குலசேகர ஆழ்வார். அப்ப அவருடைய திருத்தோள் அத்தனை பலம் பொருந்தியது. அவரே சுவாமி நம்மாழ்வாருக்கு திருத்தோளாக விளங்குகிறார் என்று கொள்ளலாம்.
அந்த தோளோடு எப்பொழுதும் அடியவர்களை கைகூப்பி வணங்க வேண்டும் என்னும் பிரார்த்தித்தார். அடியவர்களை கண்களால காண வேண்டும். அவர்கள் ஈட்டம் கண்டிடக்கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே. அந்த மெய்யடியார்கள் சிறந்த எம்பெருமானுடைய அடியவர்களை பார்த்து அவர்களுக்கு வேண்டிய நம்ம உபசாரங்களை செய்ய வேண்டும். கைகளால் அவர்களை வணங்க வேண்டும். தோளால் அவர்களுக்கு எல்லா விதமான கைங்கரியங்களையும் பண்ண வேண்டும்னு ஆசைப்பட்டாரா? அப்ப பாகவத சேஷத்துவத்திலையும் இவருக்கு விருப்பம், பகவத் சேஷத்துவத்திலையும் விருப்பம். அதற்கே தம்முடைய பலம் தோள் மிடுக்கு அனைத்தும் என்று கொண்டிருந்தவர் குலசேகர ஆழ்வார். ஆகவே இவரையே நம்மாழ்வார் தமக்கும் தம்முடைய திருத்தோளாக கொண்டு தாமும் எம்பெருமானிடத்துல மிகவும் விருப்பத்தோடு இருந்தார். அதே போல பாகவதர்களுக்கும் அனைத்து விதமான கைங்கரியத்தையும் பண்ண வேண்டும், அடியார்களோடு ஒன்று சேர வேண்டும்னு தான் நம்மாழ்வார் ஆசைப்பட்டார். ஆக இந்த ஒற்றுமையினாலே நம்மாழ்வாருடைய திருத்தோளாகவே குலசேகராழ்வார் விளங்குகிறார் என்ன நாமும் அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாயச்ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.